சமீபத்துல ஒரு செய்தியை கேட்டு அதிர்ந்துட்டேன். ஹாம்பர்க் நகரத்துல சிறு குழந்தைங்க கண்டன ஊர்வலம் போயிருக்காங்க. இவங்கள வழிநடத்திட்டு போனது 7 வயசு குழந்தை எமில். எதுக்காக இந்த கண்டன ஊர்வலம்? அவங்க ஆர்ப்பாட்டத்தை அப்படியே சொல்றேன் கேளுங்க. நாங்கள் இங்கே இருக்கிறோம். நாங்கள் உரத்த குரலில் எங்கள் கண்டனத்தை வெளிப்படுத்துகிறோம். நாங்கள் இங்கே ஏன் இருக்கிறோம் என்றால், பெற்றோராகிய நீங்கள் எப்பொழுதும் உங்கள் ஸ்மார்ட் போனையே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பெற்றோருக்கு எதிரா போராடும் பிள்ளைங்க இவங்க. எங்களுடன் விளையாடுங்கள், உங்கள் ஸ்மார்ட் போனுடன் அல்ல அப்படின்னு கூக்குரல் போட்டுக்கிட்டே பெரிய பெரிய போர்டை தூக்கிக்கிட்டு இந்த குழந்தைங்க வீதியில போராடுறாங்க. குழந்தை எமிலிடம் மைக்கு கொடுக்கப்பட்டு, நீ என்ன சொல்ல விரும்புகிறாய் அப்படின்னு கேட்கப்பட்டப்போ அந்த சிறுமி, இந்த ஊர்வலத்துக்கு பிறகு மக்கள் தங்கள் மொபைல் போன்ல அதிக நேரம் செலவழிக்க மாட்டாங்க அப்படின்னு நம்புறேன்னு சொன்னான். பெற்றோரே, இந்த குழந்தை நம்பிக்கைய வீணடிச்சிடாதீங்கன்னு மனசார வேண்டிக்கிட்டேன். மொபைல் போனுக்கு அடிமையாயிருக்கிற பெற்றோருடைய பிள்ளைங்களுக்கு பிஹேவியரல் ப்ராப்ளம்ஸ், அதாவது நடத்தை பிரச்சனைகள் வரும்னு சொல்றாங்க. தேவையில்லாம சிணுங்குவாங்க, அடிக்கடி ஊளையிடுவாங்க, எப்பவும் எரிச்சலோடும் பதஷ்டத்தோடையுமே காணப்படுவாங்கன்னு ஆராய்ச்சி சொல்லுது. இதோ பிள்ளைகள் கர்த்தரால் வரும் சுதந்திரம், கற்பத்தின் கனி அவரால் கிடைக்கும் பலன் அப்படின்னு பரிசுத்த வேதாகமத்துல வாசிக்கிறோம். அப்படி கிடைச்ச சுதந்திரத்தை, கர்த்தர் கொடுத்த பலனை கவனிக்க நேரம் ஒதுக்காம போன்ல மூழ்கலாமா? இது நியாயமா? பெற்றோராகிய நாம எதுக்கு முன்னுரிமை கொடுக்கணும்னு சிந்திச்சு செயல்பட வேண்டிய நேரம் இது. கவனமா செயல்படுங்க.